Welcome to Asiya சமையல். இன்று KaaraIdiyappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காலை இரவு டிஃபனுக்கு ரொம்ப சூட்டபிளான டிஷ் இது.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
கிச்சனுக்கு வாங்க. தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. 6 இடியாப்பம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள், தேவைக்கு கொஞ்சம் மல்லிக்கீரை, 2 இனுக்கு கருவேப்பிலை, 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, மிளகு, எண்ணெய் எல்லாம் தயாராக இருக்குது. இனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாயில் 4 to 5 மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது சூடாகட்டும். சூடான உடனே ஒரு கையளவு வெங்காயம் கொஞ்சமாக போட்டு முதல்ல பொன் முறுவலாக வதக்கணும். இது தாளிக்கிறதுக்கு, இஞ்சி பூண்டு போட்டு தாளிக்கிறதுக்காக முதல்ல கொஞ்சமாக வெங்காயம் போட்டு வதக்குறோம். இதுக்கிடையில் நாம் இடியப்பம் 6 எடுத்து வச்சோம்ல, அதை கொஞ்சம் அப்படியே உதுத்தி வச்சுக்கணும். ரொம்ப பொடியாக ஊற்ற வேண்டாம், சின்ன சின்ன துண்டாக உதுத்தி வச்சுக்கோங்க. அப்போந்தான் இடியப்பம் நம்ம முட்டையோடு சேர்த்து பரட்டி செய்யும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியாக ஊற்றாமல் இப்படி துண்டு துண்டாக உதுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இடியப்பம் உதுத்தியாச்சு, அதை நகட்டி வச்சிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கி வருது. கொஞ்சமாக முதல்ல எண்ணெயில் வெங்காயம் போட்டோம்ல, அது ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு வதக்குறேன். நீங்கள் ஏலம் பட்டை கிராம்புத்தூள் விரும்புனா போடலாம், நான் போடலை இன்னைக்கு. ஒரு பச்சை மிளகா நறுக்குனது சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு இணுக்கு கருவேப்பிலை, அதை நல்லா அலசி பொடியாக கிள்ளி போட்டுக்கிட்டேன். இது பெரிய இணுக்கு, சின்ன இணுக்காக இருந்தால் நீங்கள் 2 இணுக்கு போட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு. இப்போ ஒரு 1/4 கிலோ வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும், அப்போந்தான் இந்த KaaraIdiyappam டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 கிலோ டு 300 கிராம் வரைக்கும் நீங்கள் சேர்க்கலாம் 6 இடியாப்பத்துக்கு. இந்த அளவு சேருங்க, அப்போந்தான் ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நம்ம ஒரு 3 முட்டைக்கு தேவையான உப்பு மிளகு போட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுக்கலாம்.
என்னோட மகனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். என் மகன் ஃப்ரான்ஸ்லேருந்து இங்கே வந்திருக்காப்புல. ஸோ அவருக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி ஒரு 1/4 கிலோ பொடியாக நறுக்குனது அதை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போந்தான் நல்லா குயிக்காக மசியும் தக்காளி. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மசியணும். இப்போ அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டோம். அரை தேக்கரண்டியே போதுமானதாக இருக்கும். ஏன்னா ஒரு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துருக்கோம். இப்போ தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்க்கணும். இப்போ மூடி போட்டுருங்க, அது நல்லா கூட்டு மாதிரி ஆயிரும். இப்போ இடியப்பம் உதுத்து ரெடியாக இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன், சாஃப்டாக ஆகட்டும், அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. வெங்காயம் தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த KaaraIdiyappam. இப்போ நல்லா வதங்கி வருது பாருங்கள். நீங்கள் நல்லா மசிச்சு விட்ருங்க, அப்போ இன்னும் சாஃப்டாகும். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு மிளகாய்த்தூள் உப்பெல்லாம் சேர்த்து வதக்கியிருக்கோம். இப்போ 3 முட்டை அடித்து வச்சோம்ல, அதை அப்படி ஜென்டிலாக மேலே ஊற்றி விட்ருங்க. ஒரு லைட்டாக ஃபோர்க்கால் ஒரு பெரட்டு பெரட்டுங்க. அந்த வெங்காயம் தக்காளி முட்டை வந்து அப்படி கலந்து வர மாதிரி. இப்போ ஒரு மூடி ஒரு 2 நிமிஷம் போட்டுருங்க. போட்டிங்கன்னா முட்டை கொத்து கொத்துன்னு வெந்து வரும். முட்டை தக்காளி இப்படி தான் செய்யணும். நம்ம அதுக்கு தனியாக வேறு மாதிரி கொஞ்சம் செய்முறை மாறும். இது நம்ம இடியாப்பம் கிண்டுறதுக்காக செஞ்சிட்ருக்கோம். இப்போ முட்டை வெங்காயம் தக்காளிலாம் வெந்துடுச்சு. இப்போ உதுத்து வச்ச இடியாப்பத்தை மேலே போடுறோம். இடியாப்பத்தில் ஏற்கனவே உப்பு இருக்கும். முட்டை தக்காளிக்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ அதை பரட்டி விடுங்க. நல்லா கலந்து விடணும். இடியாப்பத்தில் முட்டை தக்காளி எல்லாம் சேர்ற மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைன்னா ஒரு 2 பிஞ்ச் 3 பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கையளவு நறுக்குன மல்லிக்கீரை சேர்க்குறேன். மல்லிக்கீரை இப்படி ஃபைனலாக சேர்க்கறதுனால ரொம்ப மணமாக இருக்கும்.
சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுருங்க. தேவைன்னா கொஞ்சமாக மிளகு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி மேலே தூத்திக்கோங்க. காரம் இதுவே போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான், KaaraIdiyappam தயாராகிடுச்சு. இனி எடுத்து பரிமாற வேண்டியதான். என் பையனை வந்து டேஸ்ட் பார்க்க கூப்பிடலான் இருக்கேன். அவர் டேஸ்ட் பார்த்து சொல்லுவார்.
ஷாயித், நீ காரஇடியாப்பம் தானே கேட்ட? ஆ?
இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சூடாக நான் எடுத்து வைக்கிறேன். மகனை கூப்பிட்டு டேஸ்ட் பண்ண சொல்ல போகிறேன். அவர் வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுவார். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். நாங்கள் அடிக்கடி செய்கிற டிஃபன். KaaraIdiyappam தயார்.
It's hot.
Okay.
It's good.
How?
It's good.
Ah?
Amazing. It's good. It's good.
Good.
Mm.
உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
Yeah, sure.
Okay, nice.
நல்லா இருக்குமா?
கார இடியாப்பம்னு கேட்டியே, காரமாக இருக்கா?
ம், காரமாக தான் இருக்கு.
Okay okay. Spice level, flavour?
All good.
Ah, all good.
All good.
Thanks, thanks.